தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நல்ல குடும்ப கதையம்சம் கொண்ட திரைப்படங்களை வாரி வழங்கி மக்கள் மனதில் தங்களுக்கென்று ஓரிடம் பிடித்த இயக்குனர் திலகம் KS Gopalakrishnan, Vietnam வீடு சுந்தரம் மற்றும் விஸ்வநாதன் எனும் விசு ஆகியோரின் வரிசையில் ஜனரஞ்சகமிக்க வகையில் கருத்துக்களையும் காமெடியையும் அள்ளி தெளித்து குடும்ப கதைகளின் நாயகராக மக்களின் இயக்குநராக வலம் வந்து அவர்களின் மனதில் பேரிடத்தையும் பிடித்து தற்போது கலை உலகில் மாபெரும் வெற்றிடத்தை ஏற்படுத்தி ரசிகர்களை மீளா துயரில் ஆழ்த்திவிட்டு மறைந்து போனவர்தான் V.Sekar ஆவார். வறுமைகள் மிக்க கடும் சூழலில் வளர்ந்து அரசு ஊழியராக தன்னை நிலை நிறுத்திக் கொண்டு கம்யூனிச சித்தாந்தங்களால் ஈர்க்கப்பட்டு பின்னர் உதவி இயக்குனர், இதையடுத்து இயக்குனர் என்ற உரிய அந்தஸ்தை பெற்று ஆழமான கருத்துக்களை திரைப்படங்களாக வெளிப்படுத்தி மின்னி வந்த வேளையில்தான் தயாரிப்பாளர் என்ற நிலையை பெறும் பொருட்டு விளைந்த கடும் பொருளாதார நஷ்டம், கால ஓட்டத்தால் நிகழ்ந்த சிலை வழக்கால் நிலைகுலைந்து போன சூழல், பின்னர் கடவுள் நம்பிக்கையில் ஆழ்ந்து அதனூடே பயணித்த வேளையில் யாரும் எதிர்பாராத வண்ணமாக இதயத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மீண்டு வந்து விடுவார், கலை படைப்புகளை வாரி வழங்கிடுவார் என பலரும் பிரார்த்தனைகள் பல செய்த நிலையில்தான் அதிர்ச்சியளிக்கும் வகையில் மறைந்து போன V.Sekar அவர்களின் பிறப்பு முதல் இறப்பு வரையிலான நினைவலைகள் போற்றும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது விரிவாக காண்போம். 1952ஆம் ஆண்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள தெய்வநத்தம் கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட ஏழை விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த வெங்கடேசன் மற்றும் பட்டம்மாள் தம்பதிகளுக்கு மூத்த மகனாக பிறந்த செல்ல மகன்தான் நமது வாழ்க்கை பயண நினைவலைகள் நாயகர் V.Sekar ஆவார். இவருடன் 2 தங்கைகளும் ஒரு தம்பியும் உடன் பிறந்தவர்கள் ஆவர். தந்தையானவர் குடும்பத்தின் தலைவர் என்ற தகுதியை மட்டும் பெற்றவர் என்பதை தவிர குடும்பத்தின் வறுமைச் சூழலை சற்றும் சிந்திக்காதவராக மனம் போன போக்கில் ஜாலியாக பொழுதை கழித்து வந்தார் என்பது மிகவும் வேதனையாகும். 4 பிள்ளைகளை வைத்துக்கொண்டு அவ்வறுமை சூழலிலும் தன்மானத்துடன் வாழ்ந்த தாயானவரின் ஒரே ஒரு நம்பிக்கை மூத்த மகன் V.Sekar மட்டுமே. ஆகவே கடும் சூழ்நிலைகளுக்கிடையேயும் தனது பாச மகனை எப்படியாவது படிக்க வைத்து ஒரு உயர் அதிகாரியாக அழகு பார்த்து தனது வறுமை சூழ் குடும்பத்தை உயர்த்திவிட வேண்டும் என போராடி வந்த தாயாரும் தங்களது சொந்த ஊரில் இயங்கி வந்த பள்ளியில் பிள்ளைகள் நால்வரையும் நன்கு படிக்க வைத்தார்.
இதன் பின்னர் வேட்டவலம் பகுதியில் உள்ள உயர்நிலை பள்ளியில் மிகச் சிறப்பாக படித்து வந்த மாணவர் சேகர் அவர்கள் பள்ளியிலேயே இரண்டாவது மாணவராக கல்வியில் முன்னேற்றம் கண்டார். இதனைத் தொடர்ந்து தங்களுக்கு என எஞ்சியிருந்த சிறிய நிலம் ஒன்றையும் மகன் சேகருக்காக விற்று PUC எனும் இடைநிலை கல்வியை கற்பதற்காக தங்களது சொந்த ஊரான தெய்வநத்தம் கிராமத்திலிருந்து திருவண்ணாமலை மாநகருக்கு அப்பாவியான தாயார் அனுப்பி வைக்க, விடலை பருவம், நண்பர்கள் சேர்க்கை என சுதந்திரம் பெற்ற பறவையாக தன்னை எண்ணிக்கொண்ட மாணவன் சேகர் அவர்கள் திருவண்ணாமலையில் 10 நண்பர்களுடன் இணைந்து ஒரு அறை எடுத்துக்கொண்டு பிரபல கல்லூரி ஒன்றில் PUC படிப்பை தொடர்ந்தும் வந்தார். அவ்வேளையில் நண்பர்களோடு இணைந்து படிப்பை தவிர எண்ணற்ற திரைப்படங்களை கண்டுகளித்து வந்தவர் மக்கள் திலகம் MGRஇன் தீவிர ரசிகராகவும் மாறிப்போனார். இளம் கன்று பயம் அறியாது என்ற வார்த்தைக்கிணங்க தனது குடும்ப சூழ்நிலை பற்றி சிறிதும் பயமின்றி ரசிகர் மன்றம் அமைத்து அதனில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தார். இன்னும் ஒருபடியாக தனது ஆத்ம ஹீரோவுக்காக ஊர் ஊராக லாரியில் பயணித்து அரசியல் பிரச்சாரத்தையும் மேற்கொண்டு வந்தார். இதன் விளைவு PUC தேர்வில் 3 பாடங்களில் தோல்விதான். தன் மூத்த மகன் சேகரால் தான் தனது குடும்பம் உயர்வடையும் என்ற கற்பனை கோட்டை மகனின் நிகழ்வால் தரைமட்டமாகி போனதைக் கண்டு கண்ணீர் வடித்த தாயார் அவர்கள், உன் தந்தைதான் பொறுப்பற்றவராகி போனார், நீயும் அவ்வழியே சென்று விட்டாயே என மனம் குமுற, ஏற்கனவே மகன் சேகர் ஒரு இன்ஜினியர் ஆகி விடுவான் என ஊராரிடம் தாயார் பெருமை அடித்த நிலையில் அதுவும் காடல் நீராகி போய்விட ஊரார் மற்றும் சொந்தங்களை நேரடியாக காண மனம் ஒவ்வாது அதுவே ஆழ்மனதில் நன்கு பசுமரத்தில் அடித்த ஆணியைப் போல் பதிந்து வைராகியம் எனும் நெருப்பு சுழன்று பெரிய ஆளாகி உயர்ந்த பின்னரே தனது ஊருக்கு வருவேன் என்ற கொள்கையுடன் தமிழகத்தின் தலைநகராம் சென்னையை நோக்கி பயணப்பட்டார் மாணவர் சேகர் அவர்கள். இதன் பின்னர் சென்னை நந்தனம் கலை கல்லூரியில் BA இளங்கலை படிப்பை தொடர்ந்தவர் தனது குடும்பத்தின் சூழல் கருதி சென்னை மாநகராட்சியில் மலேரியா நோய் தடுப்பு பிரிவு இன்ஸ்பெக்டராக அரசு பணியை செய்து வந்தார். இதன் பேரில் பலதரப்பட்ட மக்களை நேரடியாக சந்தித்து வந்தவருக்கு அவர்களுடைய வாழ்க்கை முறையானது பிற்காலத்தில் கதை வடிவாக மாறும் என்பதை அப்போது அறிந்திருக்க வாய்ப்பில்லைதான். சுமார் 10 வருடங்கள் திரைப்படங்களை காணாது தனது அரசு பணியில் கவனத்தை நன்கு செலுத்தி வந்த V.Sekar அவர்கள் சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் MA முதுகலை பட்ட படிப்பையும் வெற்றிகரமாக நிறைவு செய்தார். சுமார் 15 வருடங்கள் கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ் பகுதியில் அப்பணியை வெகு சிறப்புடன் செய்து வந்த சேகர் அவர்களுக்கு பிரபல இயக்குனர் ஏ. பீம்சிங்கின் மகன் எடிட்டரும் இயக்குனருமான பி. லெனின் அவர்களின் நட்பு நன்கு கிட்டியது. சேகரின் கலையார்வத்தை உணர்ந்தவரான லெனின் அவர்கள் திரைத்துறைக்கு சேகரை அழைக்க தனது குடும்ப நிலையை எண்ணி அவரும் மறுக்க, சினிமா யாரையும் கெடுப்பதில்லை, அதை கையில் எடுப்பவன்தான் தனது எண்ணத்தின் அடிப்படையில் கெடுத்து விடுகிறான், ஆகவே நல்லெண்ணங்களையும் கருத்துக்களையும் விதைத்து நன்முறையில் கொண்டு போய் சேர்க்கலாம் என்ற லெனின் அவர்களின் ஆழமான கருத்தால் ஈர்க்கப்பட்டு லெனினுடன் இணைந்து 2 வருடம் உதவி ஆசிரியராக பணிபுரிந்து வந்தார் சேகர் அவர்கள். இவ்வாறு திரை உலகில் கால் பதித்த சேகருக்கு துறை ரீதியாக அறிமுகமான இயக்குனர் கோவிந்தராஜின் நட்பு கிட்டவே அவர் மூலமாக கே Bhagyaraj அவர்களின் அறிமுகமும் அமைந்துதான் போனது. அதுவும் எப்படியெனில், அவ்வேளையில் பாக்யராஜின் சின்ன வீடு என்ற திரைப்படம் வெளியாகவிருந்த சூழ்நிலையில் அதை பற்றி விமர்சன ரீதியாக கருத்து சொல்ல திரைத்துறை சாராத ஒருவர் தேவை என்ற அடிப்படையில் தன்னுடைய உதவி இயக்குனர் கோவிந்தராஜின் மூலமாக V.Sekar அறிமுகமாக சேகரும் கதையை உள்வாங்கிக் கொண்டு மனதில் பட்டதை அப்படியே விமர்சிக்க, இதனால் மிகவும் பிடித்து போய்விட்டது கதை மன்னர் கே பாக்யராஜுக்கு. இதன் பின்னர் உதவி இயக்குநராக களம் காண சேகருக்கு Bhagyaraj அழைப்பு விடுக்க, இதன் பேரில் தனது அரசு பணியை ராஜினாமா செய்துவிட்டு திரை உலகில் முழுமையாக கால் பதித்தார் V.Sekar அவர்கள். இவ்வாறு திரைத்துறையில் அறிமுகமானவருக்கு பெரும் முன்னோட்டமாக பாக்யராஜின் அறிமுகம் கிட்ட யார் உதவினாரோ அந்த கோவிந்தராஜின் இயக்கத்தில் 1986இல் புனிதா சினி ஆர்ட்ஸ் தயாரிப்பில் சிவகுமார், ஜீவிதா நடிப்பில் வெளியான கண்ண தொரக்கனு சாமி என்ற திரைப்படத்தின் வாயிலாக உதவி இயக்குநராக தடம் பதித்தார் V.Sekar அவர்கள். இத்திரைப்படத்தில் சில காட்சிகளில் தலை காட்டிய V.Sekar அவர்கள் இத்திரைப்படத்தின் கதை ஆசிரியர் சோ ராமசாமி மற்றும் கதை வசனகர்த்தா கே பாக்யராஜின் கைவண்ணத்தால் ஈர்க்கப்பட்டவராக கதை எழுதும் ஆற்றலையும் வளர்த்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து கே பாக்யராஜுடன் இணைந்து எங்க சின்ன ராசா மற்றும் இது நம்ம ஆளு உள்ளிட்ட திரைப்படங்களில் உதவி இயக்குநராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டு பயணித்தும் வந்தார். AVM நிறுவனத்திலும் ஒரு வருடம் என பணியில் பயணித்து வந்த V.Sekar அவர்களுக்கு கே பாலச்சந்தர் மற்றும் விசு அவர்களின் இயக்கத்தில் வந்த திரைப்படங்களின் கதை சாராம்சத்தில் ஈர்க்கப்பட்டவர் என்பதால் நல்ல சமூக அக்கறை சார்ந்த கருத்துக்களுடன் நகைச்சுவையையும் கலந்து திரைப்படங்களை தயாரிக்க சிறந்த கதைகளையும் உருவாக்கினார். ஆனால் ஆரம்ப காலத்தில் பலரும் இதனை முன்னெடுக்க முன்வராத நிலையில் தானே திரைப்படங்களை இயக்க காலம் சிறந்த சூழலை உருவாக்கித்தான் தந்தது எனலாம். இளமையில் தனது பொறியாளர் கனவு தகர்ந்து போக காரணமாக அமைந்த சினிமா மோகம், நற்பணி மன்றமே தனது வாழ்வு என கிடந்து வாழ்வை தொலைத்தது போன்ற கடந்த கால நினைவுகளை பாடமாக விதைத்திட நீங்களும் ஹீரோதான் என்ற திரைப்படத்தை இயக்கி வெளியிட்டார். பிரபல நகைச்சுவை நாயகர் VK ராமசாமியின் மகன் ரகு அவர்களை கதாநாயகனாக்கி நிழல்கள் ரவி, சில்க் ஸ்மிதா மற்றும் கவுண்டமணி, செந்தில் காமெடி கூட்டணியில் ஜனரஞ்சகமாக இத்திரைப்படத்தை இயக்கி வெளியிட்டார். திரைப்படமும் சுமார் 50 நாட்கள் திரையரங்குகளில் ஓடி வெற்றி கண்டது. இதனையடுத்து அடுத்த ஆண்டை நிழல்கள் ரவி, ஜனகராஜ், சரண்யா நடிப்பில் நான் புடிச்ச மாப்பிள்ள என்ற திரைப்படத்தை வெளியிட்டார்.
இத்திரைப்பட கதையானது தனக்கும் தனது மாமனாருக்கும் இருந்த அன்பின் வெளிப்பாடாகவே எடுத்தது என்றும் பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார் V.Sekar அவர்கள். சுமார் 100 நாட்களுக்கு மேல் திரையரங்குகளில் ஓடி மாபெரும் வெற்றி கண்ட நான் புடிச்ச மாப்பிள்ள திரைப்படமானது மாமாகாரு என்ற பெயரில் தெலுகில் வெளியாகி வெற்றி கண்டது. சந்திரபோஸ் இசை மற்றும் பின்னணியில் ஜனகராஜுக்காக பாடிய தீபாவளி தீபாவளிதான் என்ற பாடல் அப்போது தலை தீபாவளி கண்ட மாப்பிள்ளைகளுக்காக ஒலித்த பாடலாகவே அமைந்து போனது. தனது பக்கத்து வீட்டில் நடந்த கூட்டு குடும்பத்தின் கதையை மையப்படுத்தி கவுண்டமணி, மனோரமா, பானுப்பிரியா நடிப்பில் பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கணும் என்ற மாபெரும் வெற்றி படத்தை இயக்கிய V.Sekar அவர்களை விசுவுக்கு அடுத்தபடியாக குடும்ப கதைகளின் நாயகர் என திரை உலகம் மட்டுமின்றி ரசிகர்களும் கொண்டாட ஆரம்பித்தனர். இத்திரைப்படத்தில் அரிய முயற்சியாக சந்திரபோஸ் இசையில் வெளியான வந்தாளை தெற்கு சீமையில என்ற பாடலை முப்பெரும் இசை ராணிகளான பி. சுசீலா, எஸ். ஜானகி மற்றும் வாணி ஜெயராம் என மூவரும் இணைந்து பாடியிருப்பது கூடுதல் சிறப்பாகும். தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த தனது நண்பனை சிறு வயதில் தன் வீட்டார் அனுமதிக்க மறுத்ததை மனதில் கொண்டு அப்பேத உணர்வை போக்கும் வண்ணமாக சேகர் எடுத்த மற்றொரு திரைப்படம்தான் தன்னுடைய Thiruvalluvar Kalaikoodam தயாரிப்பில் சிவக்குமார் நடிப்பில் வெளியான ஒன்னா இருக்க கத்துக்கணும் என்ற திரைப்படமாகும். இதை போலவே தனது பிறந்த வீட்டின் பெருமைகளை பேசும் மனைவியை மனதில் கொண்டு எடுக்கப்பட்ட திரைப்படம்தான் புறந்த வீடா புகுந்த வீடா ஆகும் என்றும் தனது பத்திரிகை பேட்டி ஒன்றில் பகிர்ந்துள்ளார் V.Sekar அவர்கள். இவ்வாறு தன்னுடன் பயணித்தவர்கள், பழகியவர்கள், பார்த்தவர்கள் என ஒவ்வொருவருடைய வாழ்வியலை தன் மனதிற்கொண்டு ஜனரஞ்சகமாக யதார்த்தமிக்க வடிவில் முக்கியமாக கூட்டு குடும்பம், ஒற்றுமை என்ற சாராம்சத்தை கொண்டு சமூக நலன் சார்ந்த திரைப்படங்களை தயாரித்து இயக்கி வெளியிட்டு வந்த V.Sekar அவர்கள் KRG movies international தயாரிப்பு நிறுவனத்துக்காக சரவணன் நடிப்பில் வெளியான பார்வதி என்னை பாரடி என்ற காதல் திரைப்படத்தையும் இயக்கி வெளியிட்டார். இத்திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியை தராத நிலையில் காதலுக்கு குட் பை கூறிய V.Sekar அவர்கள் மீண்டும் தனது பழைய ஃபார்முலாவான குடும்ப கதைகளை இயக்கவே கவனத்தை நன்கு செலுத்தினார். இதன் பேரில் நாசர், ராதிகா நடிப்பில் சிக்கனத்தை வலியுறுத்தும் வரவு எட்டனா செலவு பத்தனா, தாயார் மற்றும் மனைவியின் பாச போராட்டத்தால் தோன்றும் பின் விளைவுகளை மையப்படுத்தி நான் பெத்த மகனே, மகன் மட்டும் உயரியவன் அல்ல, மகள்களும் மாணிக்கங்கள் என்று உணர்த்திய காலம் மாறிப்போச்சு, முயற்சி திருவினையாக்கும் என்ற ரீதியில் PongaloPongal உள்ளிட்ட தொடர் வெற்றி திரைப்படங்களை படைத்து திரை உலகின் அசைக்க முடியாத மாபெரும் இயக்குநராகி போனார் குடும்ப கதைகளின் நாயக செம்மல் திரு V.Sekar அவர்கள்.
இதனைத் தொடர்ந்து மனைவியின் மாண்பை வெளிப்படுத்திய எல்லாமே என் பொண்டாட்டிதான், வீண் ஆடம்பரம் அழிவுக்கு வழி என்று உணர்த்திய விரலுக்கேத்த வீக்கம், உறவுகளின் சிறப்பை கண்முன் காட்டிய கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை மற்றும் வீட்டோட மாப்பிள்ள, நம்ம வீட்டு கல்யாணம், ஆளுக்கு ஒரு ஆசை என சுமார் 18க்கும் மேற்பட்ட வெற்றி படங்களை படைத்துள்ளார் V.Sekar அவர்கள். வெள்ளித்திரை மட்டுமின்றி 2007ஆம் ஆண்டு முதல் 2008ஆம் ஆண்டு வரை ஒளிபரப்பான பொறந்த வீடா புகுந்த வீடா மற்றும் வீட்டுக்கு வீடு உள்ளிட்ட சின்ன திரை தொடர்களையும் இயக்கி தொலைக்காட்சி ரசிகர்களின் பேர் அபிமானத்தையும் நன்கு பெற்றவராவார். 1989 பிரபு சீதா நடிப்பில் வெளியான பொண்ணு பார்க்க போறேன் என்ற திரைப்படத்திற்கு கதை வசன கர்த்தாவாகவும் விளங்கிய V.Sekar அவர்கள் 2007ஆம் ஆண்டு வெளியான தங்கர் பச்சானின் பள்ளிக்கூடம் என்ற திரைப்படத்திலும் கல்வித்துறை அதிகாரியாக தோன்றி நடித்துள்ளார். இப்பேற்பட்ட பெரும் சிறப்புகளை தன்னகத்தை கொண்டவரான V.Sekar அவர்கள் தனது உறவினரும் மாமாவுமான கண்ணப்பன் அவர்களின் மகள் தமிழ்ச்செல்வி என்பவரை மணம் புரிந்தார். மேற்கண்ட தம்பதிகளின் அன்பின் அடையாளமாக மலர்கொடி என்ற மகளும் கார்ல் மார்க்ஸ் என்ற மகனும் உள்ளனர். தமிழ் மீதும் கம்யூனிசத்தின் மீதும் பெரும் பற்று கொண்டவர் சேகர் ஆகையால் தனது இரு பிள்ளைகளுக்கு அவ்வாறே பெயர் சூட்டி மகிழ்ந்தார். தனது செல்ல மகனான கார்ல் மார்க்ஸை கதாநாயகனாக்கி 2013ஆம் ஆண்டு சரவண பொய்கை என்ற திரைப்படத்தை தயாரித்தார். ஏற்கனவே தனது மனைவி தமிழ்ச்செல்வி அவர்களை தயாரிப்பாளராக்கி சரத்குமார் நடிப்பில் ஏய் என்ற திரைப்படத்தை வெளியிட்டு நஷ்டத்தை சந்தித்த V.Sekar அவர்கள் மேலும் சரவண பொய்கை என்ற திரைப்படத்தை தயாரிக்க முற்பட்ட போது அதனிலும் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிகளால் தொடர் நஷ்டங்களை சந்திக்கலானார். இவ்வேளையில்தான் பட்டக்காலிலே படும் என்ற பழமொழிக்கு ஏற்ப என்ன நடந்தது என்று முழுமையாக தெரியவில்லை. 80 கோடி ரூபாய் மதிப்புள்ள கோயில் சிலைகளை திருடிய கும்பலின் வலையில் சிக்கிக்கொண்டு அச்சிலைகள் கடத்தப்பட்ட வழக்கில் V.Sekar கைது செய்யப்பட்டார் என்ற செய்தி காட்டு தீ போல் பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது கடும் வேதனையாகும். ஆகச் சிறந்த நல்ல கருத்துக்களை பாமரரும் புரிந்து கொள்ளும் வகையில் ஜனரஞ்சகமிக்க திரைப்படங்களாக வழங்கி நல் சமூக மாற்றத்திற்கு வழிவகுத்திட்ட V.Sekara இப்பேற்பட்ட நிலைக்கு தள்ளப்பட்டார் என திரை உலகினரும் ரசிகர்களும் அதிர்ச்சிக்குள்ளாகித்தான் போயினர். இதனைத் தொடர்ந்து வாழ்க்கையில் சந்தித்த ஏமாற்றங்கள் மற்றும் போராட்டங்களால் வீழ்த்தப்பட்டு அதனிலிருந்து மீண்ட V.Sekar அவர்கள் கடவுள் நம்பிக்கைக்கு ஆட்பட்டவராக கந்த கடவுளின் சிறந்த பக்தராகியும் போனார்.
முருகப்பெருமானின் தீவிர பக்தராகி போனவர் இதன் பின்னர் மீண்டும் வெளி உலகில் கால் பதித்து திரை உலகம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்று எண்ணற்ற பேட்டிகளை வழங்கி வந்த நிலையில்தான் இதயத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு குடும்பத்தினரின் மாபெரும் அரவணைப்புடன் உரிய உயரிய சிகிச்சைகள் பெற்று வந்த நிலையில் மீண்டு வந்து விடுவார், எண்ணற்ற கலைப்படைப்புகளை தந்திடுவார் என பலரும் பிரார்த்தித்த வேளையில்தான் யாரும் எதிர்பாராத வண்ணமாக 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 14ஆம் தேதியன்று தனது 73ஆம் வயதில் இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடைபெற்றார் குடும்ப கதைகளின் நாயகரும் மக்களின் இயக்குனருமான V.சேகர் அவர்கள். இவ்வாறு தனது தேர்ந்த ஜனரஞ்சகமிக்க கதை அமைப்பால் தமிழக ரசிகர்களின் மனதில் பேரிடம் பிடித்திட்ட V.சேகர் அவர்கள் உடலால் மறைந்தாலும் அவர் தந்த சிறந்த கருத்தாழமிக்க திரைப்படங்கள் எனும் படைப்புகள் மூலம் மறையாது என்றுமே வாழ்ந்து கொண்டே இருப்பார் எனில் அது என்றென்றும் மிகையாகாது. இவரை போன்ற ஜனரஞ்சக பன்முக நாயகர்களான ரயில்வே உணவு கட்டுப்பாட்டு அதிகாரியின் மகனும் MR Rajamani, Kishmu ஆகியோரின் சகோதரரும் குரியகோஸ் ரங்காவின் மைத்துனரும் எண்ணற்ற அற்புத படைப்புகளின் மூலம் ரசிகர்களின் பேரபிமானத்தை நன்கு பெற்றவரும் எண்ணங்கள் முழுமை பெறாமலேயே கொடிய நோயால் மறைந்து போன விசு அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும் நடிகர் விசுவின் உதவி இயக்குநராக வலம் வந்தவரும் பழம்பெரும் நகைச்சுவை நாயகி TP முத்துலட்சுமியின் வளர்ப்பு மகனும் இயக்குனர், காமெடி நாயகர் எனும் பன்முகங்களை தன்னுள் கொண்டவருமான மறைந்த TP Gajendran அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும் நடிகர் விசுவின் தங்கை கணவரும் இண்டஸ்ட்ரியல் நிறுவனங்களில் பணிபுரிந்தவரும் அதன் நிர்வாக இயக்குநராக தன்னை நிலைப்படுத்திக் கொண்டவரும் குடும்பம் ஒரு கதம்பம், மணல் கயிறு உள்ளிட்ட திரைப்படங்களில் முத்திரை பதித்தவரும் கதை ஆசிரியராக இயக்குநராக பயணித்து தற்போது புற்றுநோயால் மறைந்தவருமான குரியகோஸ் ரங்கா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத குடும்ப கதை நாயகர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் நிறைந்த சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற மறக்க முடியாத திரைக்கலை பன்முக நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.